ஹாய்ங்க, வீடியோ பார்க்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் anbu Thirumagal சேனலின் சார்பான அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ஹஸ்பண்ட் வீட்டு தோட்டத்தில் ஒரு கிணத்தை சுற்றி ஒரு சின்ன பாத்தியில் வந்து காய் செடி வந்து வச்சுருக்கோம். அதில் என்னென்ன காயெலாம் இருக்குது அதை இன்றைக்கி அறுவடை பண்ணலாம் வாங்க. நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் வீடியோஸில், கொஞ்சோண்டு இடம் இருந்தால் அதில் காய் செடி வைங்க, நம்ம வீட்டு செலவுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர் வந்து வச்சுருக்கீங்கன்னு தெரில. இடம் இல்லாதவங்க மாடி தோட்டம் இருந்தது அப்படின்னா அதில் வந்துட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். பட் எத்தனை பேர் வந்து அது மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியல. நம்ம விவசாயியாகவே இருந்தாலுமே நிறைய பேர் கடையில் போய் காய் வாங்குறாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சின்னதாக வந்து பாத்தி போட்டு அதில் கொஞ்சமாக செடி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்து எவ்வளோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மாதிரி தான் ஒரு சின்ன பாத்தியில் வந்து பார்த்திங்கன்னா மிளகா நாற்று வந்து நட்டு அதிலே வெங்காயமும் கொஞ்சம் நட்டிருந்தாங்க. வெங்காயத்தை வந்து அறுவடை பண்ணிட்டாங்க. இப்போ மிளகா வந்து காய்ச்சி பச்சை மிளகாயிலேருந்து அப்படியே பழம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இந்த ரொம்ப பெருசு பெரிய அளவில் வந்து காய் இல்லை இந்த டைமு. ஏன்னா எந்த ஒரு மருந்து இந்த மாதிரி அடிக்கவே இல்லை. அந்த சாம்பல் மிளகா பவுட்ரு அந்த மாதிரி தான் இந்த மேலே வர பூச்சி இதுக்கெலாம் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதனால் பெரிய ரொம்ப கொத்து கொத்தாக காய் அப்படிலாம் இல்லை, ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்தது. இதிலே நமக்கு வந்து பச்சை மிளகாயும் கிடச்சிரும். அந்த பழம் வந்து பறித்து காய வச்சோன்னா நம்ம வீட்டு தேவைக்கு வந்துட்டு வரமிளகாயும் கிடச்சிருங்க. ஏன்னா வரமிளகாலாம் நம்ம ரொம்ப அதிகமாகலாம் யூஸ் பண்ண மாட்டோம். ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி தானே ஒரு வருஷத்துக்கே வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்தி போட்டோம் அப்படின்னா நமக்கு பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுக்குமே வந்து கிடச்சிருங்க. அதுக்கப்புறமா அப்படியே இந்த பக்கம் போனோம் அப்படின்னா புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை வந்து போட்டு பார்த்திங்கன்னா நம்ம செடியை பிடுங்காமல் அப்படியே விட்டதுனால நல்ல பெருசாக வந்து தழைஞ்சி கிளக்கிளையாக வந்து கிளச்சிருச்சிங்க. நம்ம இந்த மாதிரி வந்து பறிச்சுட்டு பறிச்சுட்டு விட்டோம் அப்படின்னா அது நல்ல பெரிய செடியாக வந்து வளர்ந்து அதில் வந்து மறுபடியும் பூ வச்சு காய் வச்சு அந்த காயிலேருந்து விதை வெடித்து மறுபடியும் கீழே உளுந்து அது மறுபடியும் மறுபடியும் நமக்கு வந்து அந்த இடத்துல புளிச்சக்கீரை வந்து முளைச்சிட்டே இருக்குங்க. பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எல்லாம் பெரிய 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 கோள்களாக வந்து இருக்குது. ஸோ நம்ம அப்படியே செடியிலேயே பறிச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப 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 நமக்கு வந்து தழைஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இல்லை நம்ம சின்னதாக வந்து பிடுங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து விதை வந்து கிடைக்காது. இதில் வந்து நிறைய விதைகள் வந்து இருக்கும். அது மறுபடியும் வெடித்து கீழே கொட்டுச்சு அப்படின்னா மறுபடியும் நமக்கு வந்து தானாகவே வந்து முளைச்சி வரும். புளிச்சக்கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த புளிச்சக்கீரை ஒரே ஆவிலே வந்து வெந்துடும். புளிச்சக்கீரைலாம் நீங்கள் மாடி தோட்டத்தில் கூட ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வந்து போட்டு வளர்க்கலாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா முள்ளங்கி முள்ளங்கி வந்துட்டு நல்ல கரைகளில் தான் ஊனி விட்டுருந்தோம். அது வந்து அப்படியே தொடர்ந்து இப்போ ஒரு ரெண்டு மாதமாக நமக்கு வந்து ஒன்று ரெண்டு அந்த மாதிரி முத்திக்கிட்டே இருக்கும். அதாவது நம்ம ஒரேடியாக பறிக்காமல் நல்லா முத்துனது கிழங்கு மட்டும் பறித்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அப்படியே சாம்பாருக்கு வந்து யூஸ் ஆகிக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் நிறைய இந்த இடத்துல வந்து இருக்குது. இன்னும் கத்திரி, ஊதா கத்திரி இருக்குது. அப்புறம் மனோரஞ்சித செடி, அந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் வந்துட்டு அந்த லைனில் வந்து இருக்குங்க.
இங்கே பாருங்கள், நல்ல மண்ணுக்குள்ளே வந்துட்டு ஆழமாக போயிடுச்சு. நானும் வந்துட்டு ஓரளவுக்கு நோண்டி விட்டு தான் வந்து பிடுங்கினேன். அப்பயும் பாதி கிழங்கு வந்து உடஞ்சிருச்சிங்க. அப்புறம் மிளகு தக்காளி கீரை அதுவும் இருந்தது, அதையும் வந்து ஒடிச்சு எடுத்தாச்சு. ஏன் வந்துட்டு எல்லா காயும் ஒரே டைமில் வந்து பறிக்கிறோம் அப்படின்னா, நாங்கள் வந்துட்டு Salem த்தில் இருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் அங்கே எடுத்துகிட்டு போயிடுவோம். மீதி அடுத்த டைம் அடுத்தது வரும்போது அவங்க வந்து இங்கே இருக்க மாமனார் மாமியார் கொழுந்தனார் அவங்க ஒய்ஃப் அவங்களாம் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. இது எல்லாமே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, எந்த ஒரு மருந்துமே அடிக்கலைங்க, இயற்கையாகவே வந்துட்டு விளைஞ்சதுங்க. இப்போயே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை மிளகா, புளிச்சக்கீரை, அதுக்கப்புறம் மிளகு தக்காளி, முள்ளங்கி இதெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இதில் நிறைய பீக்கங்காலாம் முன்னாடி இருந்துச்சு, இப்போ இல்லை. பீக்கங்காய், வெண்டைக்காய், கொத்தவரங்காய் எல்லாமே இந்த பாத்தியில் இருந்ததுங்க. நம்ம முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அது பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த பரங்கிக்காய் இருக்கு இல்லைங்களா, மஞ்சள் பூசணிக்காய், அதுவும் பார்த்திங்கன்னா பிஞ்சு வச்சுருந்தது. பட்டு ஒரே ஒரு பிஞ்சு தான் இருந்தது, குட்டியாக தான் இருந்தது. அப்புறம் அங்கங்கே தேடி பார்த்தோம், ஒரு சின்ன சின்ன பிஞ்சுகள் வந்து இருந்தது, ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க. அப்புறம் முள்ளங்கி பார்த்திங்கன்னா அங்கங்கே இருந்துச்சுங்க. ஆனால் கொஞ்சம் பிஞ்சாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அப்புறம் முக்கியமான இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவரைக்காய். அங்கே பாருங்க, செவுத்து ஓரமாக தெரியுது இல்லைங்களா, குச்சி ஊனி விட்ருக்காங்கல்ல, மாறு ஊனி விட்ருக்காங்கல்ல, அதுலேயும் பயங்கரமான அவரைக்காய் இருக்குதுங்க. அப்புறம் இந்த செடி அவரை இதுலேயும் வந்துட்டு அவரை இருந்தது. அப்புறம் இன்னும் கிணத்த சுற்றிலாம் என்னென்னா கொய்யா, நெல்லிக்காய், அந்த மாதிரி இந்த மாதிரி செடிகள், சப்போட்டா செடிகள் அதுவுமே வந்து வச்சு விட்ருக்கோம். ஸோ தண்ணி எடுத்து விடவும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா பைப் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம தண்ணி தனியாக அதுக்கு மட்டும் எடுத்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிணத்த சுற்றியே வந்து இந்த மாதிரி செடிகளெல்லாம் வந்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த அவரைக்காய் வந்து இந்த ஊதா அவரை இருக்கு இல்லைங்களா, அதுதாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த அவரை. அப்புறம் இந்த பரங்கிக்காய், பூசணிக்காய் அந்த மாதிரி இதெல்லாம் இந்த மாதிரி பாத்தியில் போட்டு விட்டோம் அப்படின்னா அது கொடி ரொம்ப ஓடி போயிட்டு எல்லாத்தையும் மறைச்சி விட்ரும் மற்ற செடியெல்லாம். அதனால் அதில் கொஞ்சம் ஒரு ஓரமாக அந்த மாதிரி தான் வந்து நட்டு விடணும். அப்புறம் இதுலேயே இன்னொரு தம்பட்டை அவரை பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து அதுவும் வந்து இருக்குது. ஸோ அதுலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பறிச்சுக்கிட்டோங்க. இந்த கிணறு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ரொம்ப குட்டி கிணறு தாங்க. ஆனாலுமே நமக்கு வந்து நீச்சல் தெரியாதுங்க. பார்க்குறவங்க எத்தனை பேருக்கு நீச்சல் தெரியும்னு சொல்லுங்கள். எனக்கெல்லாம் கிணறுகிட்ட போனாவே அவ்வளோ பயமாக இருக்கும், உள்ளே விழுந்துட்டு அவ்வளோதான் சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து நீச்சல் கற்று தரலாம் அந்தளவுக்கு யாரும் இல்லைங்க. அதனால் நீச்சல் வந்து கற்றுக்கல. உங்களில் எத்தனை பேருக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் கற்றுக்கிட்டா நம்ம லைஃப் முடிகிற வரைக்கும் அந்த நீச்சல் வந்து மறக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் உண்மையா அப்படின்னு சொல்லுங்கள். இதுக்கு மேலே என்னால் நீச்சல் கற்றுக்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். வேணால் தண்ணி மேலே வந்தால் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அதுவுமே கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க. கயிறு கட்டிட்டு ஏதோ கேன் கட்டிட்டு அந்த மாதிரி வேணால் குதித்து பார்க்கலாம். நான் குதித்து பார்த்துருக்கேங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. பட் என்னால் வந்து காலை தூக்கி மேலே வந்து அடிக்க முடியலங்க, அப்படியே கா உள்ளே தான் போகிற மாதிரி இருக்குது.
சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் இனிமேட்டுக்குனாச்சிக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேங்க. அப்புறம் இந்த அவரைக்காய் பார்த்தீங்களோ, அவ்வளோ அவரைக்காங்க, பச்சை அவரை. அதுக்கப்புறம் அந்த தட்டை அவரை அங்கே அந்த சென்டரில் தெரியும் பாருங்கள், தட்டை தட்டையாக இருக்கும் இல்லைங்களா, சாம்பாருக்கு போடுவாங்கள்ல பட்டை பட்டையாக, அந்த அவரை எல்லா அவரையுமே வந்து அந்த இடத்துல இருந்ததுங்க. அப்பா இன்னைக்கு ஒரு வேட்டை தான் அப்படிங்கிற மாதிரி உட்காந்து நாங்களும் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். அவ்வளோ அவரைக்காய் இருந்துச்சுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு மட்டும் பறிச்சுட்டு மீதியை வந்து விட்டுட்டேன். பாருங்கள், புளிச்சக்கீரை, அவரைக்காய், அதுக்கப்புறம் இது என்னது மணத்தக்காளி கீரை, மிளகு தக்காளி கீரை, சுக்குட்டி கீரை அப்படின்லாம் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இந்த இடத்துல வந்து பறிச்சிட்டோம். பச்சை மிளகாய் எல்லாம் இந்த இடத்துல பறிச்சாச்சு. அடுத்ததாக இன்னும் கொட்டாய்க்கு பின்னாடி வந்து கத்திரிக்காய்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்க போய் வந்து பறிச்சுட்டு வந்துடலாம். பாருங்களேன், தட்டு ஃபுல்லாக அப்படியே ஒரே க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே க்ரீன் வெஜிடபிள்ஸ், ஹெல்த்தி வெஜிடபிள்ஸ். அப்புறம் அப்படியே கொட்டாய்க்கு பின்னாடி வந்துட்டு கத்திரி செடி இருக்குங்க. அது நம்மளை விட உயரமாக இருக்குது. அப்படியே ஒன்று ரெண்டு காய் இருந்தது, அதையும் பறிச்சிட்டோம். ஊதா கலர் கத்திரி தான். அதே மாதிரி நிறைய பேர் நம்ம லாஸ்ட் வீடியோலாம் கேட்டிருந்தாங்க, ஹோம் டூர் போடுங்க, ஹோம் டூர் போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வந்து ஹோம் டூர் வந்து எடுத்து போடுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த உப்பு தண்ணிக்கா இல்லை இந்த மண்ணுக்கா என்னன்னு தெரில, வாழைக்கட்டெல்லாம் வச்சோன்னா அந்த அளவுக்கு தார்லாம் வந்துட்டு பெருசாகவே போட மாட்டேங்குதுங்க, குட்டி குட்டியாக தான் வந்து போடுது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லுங்கள். இல்லை உப்பு தண்ணியில் வராதா அப்படின்னு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். அப்புறம் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தென்னை மரம்லாம் வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ தென்னை மரத்துக்கெலாம் ஏதாவது சீக்கிரமாக வளர்கிறதுக்கு ஏதாவது மருந்து இந்த மாதிரி உரம் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து சொல்லுங்கள், நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஏன்னா இப்போ ஒரு நாலு வருஷம் ஆகும்போது இப்போ தான் ஒவ்வொரு மரத்தில் வந்து பூ விட்டுட்ருக்குது. ஸோ ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அப்புறம் இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் செடி எவ்வளோ உயரம் இருக்குது பாருங்கள். நம்மளவே உள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டா கூட தெரியாது அதுக்கு, அவ்வளோ உயரமாக இருக்குது. ஆனால் காய் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. இதுக்கெலாம் அந்த அடுப்பு சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதை தான் அள்ளி அள்ளி தூவி விடுவாங்க அத்தை, அதில் இருக்க பூச்சிலாம் ஓடுறதுக்கு. ஒரு வழியாக கத்திரிக்காயும் பறிச்சாச்சிங்க. கடைசியாக ஒரு தட்டு நிறையா வந்துட்டு ரப்பியாச்சிங்க. பாருங்களேன், ஒரு தட்டு இது ஃபுல்லாக நம்ம கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு தாராளமாக வந்து போதுங்க. ஸோ ஒரு வாரத்துக்கு நம்ம சந்தைக்கு போக தேவையில்ல, தக்காளி மட்டும் வாங்கிட்டால் போதும். சிட்டியில் இருந்தால் ஏ டு ஜெட் எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். பட் கிராமத்தில் இருந்தால் எவ்வளோ பொருள் நமக்கு இயற்கையாகவே கிடைக்குதுங்க. ஃபைனலாக தேங்காய் கருவேப்பிலையோட இந்த வீடியோவை வந்து முடிச்சிட்டேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக் போடுங்க. இங்கே பாருங்கள், அவரைக்காயில் எத்தனை வெரைட்டி வந்து சமைச்சோங்க, அவ்வளோ டேஸ்ட்டுங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் அவரைக்காய்லாம் வந்துட்டு நீங்கள் வச்சு வரணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆடி பட்டமே ஊனிங்கன்னா தான் உங்களுக்கு மார்கழியில் வந்து காய்க்கும். ஸோ ரொம்ப நாள் வந்து வெயிட் பண்ணணும், அப்போனா தான் வந்து உங்களுக்கு காய் வந்து கிடைக்கும். பொங்கலுக்கு வந்துட்டு சூப்பராக வந்து காய் இருக்குங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக ஆடிப்பட்டம் மிஸ் பண்ணாமல் விதைகளெல்லாம் ஊனி விடுங்க. நம்ம வீடியோவை வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எப்படி இருக்குன்ட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.